اللهم لا إله إلا أنت.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو له الأسماء الحسنى أو كما صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது என்று சொன்னோம். அல்லாஹ் என்ற வார்த்தை, அந்த அல்லாஹ் என்பது அல்லாஹுடைய அடையாள பெயர். உலகத்திலே யாரெல்லாம் கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அத்துணை பேருமே அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள். வேறு வேறு பெயர் வைத்திருக்கலாம், ஆனால் அவர்கள் அல்லாஹுவை ஏற்றிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அல்லாஹ் என்று அரபியிலே சொல்லப்படுகிறது, வேறு வேறு பாஷைகளில் வேறு வேறு வார்த்தைகள் உபயோகிக்கப்படுகிறது. காட் என்று சொல்லலாம், பிரம்மா என்று சொல்லலாம், ஈஸ்வரன் என்று சொல்லலாம், பல பெயர்கள். ஆனால் அல்லாஹ் என்கிற வார்த்தைக்கு அது சரியான மொழிபெயர்ப்பாக கட்டாயம் ஆக முடியாது. அல்லாஹ் என்பது எல்லா வணக்கத்திற்கும், அதாவது வணக்கத்திற்கு தகுதியானவன் யாருமே இல்லை அவனை தவிர. உலகத்திலே வணங்குவதற்கு தகுதியானவன் அவன் ஒருவன் தான் என்கிற வகையில்தான் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரும் அல்லாஹ்வை கடவுளை ஏற்பவர்கள் யாரும் அல்லாஹ்வை மறுக்க மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்த கடவுள், அதாவது நபியை மறுத்தார்களே தவிர அல்லாஹ்வை மறுக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வலையின் சால்தஹும் மன் கலக்க சமாவாதி வல் அர்த லயகூலுன்ன அல்லாஹ். நபியை நீங்க அவங்கள்ட்ட கேட்டீங்க, வானங்கள் பூமியை படைச்சது யாருன்னு கேட்டா அவங்க அல்லான்னு சொல்லுவாங்க. வானங்கள் பூமியை படைத்தது அல்லாஹ், தண்ணீரை இறக்கி வைப்பது அல்லாஹ், எதுவெல்லாம் நீங்கள் அல்லாஹ் இதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அல்லாஹ் என்றுதான் பதில் சொல்வார்கள். ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹுக்கு இணை வைப்பார்கள். அல்லாஹுக்கு இணை வைப்பவர்களாக இருந்தார்கள், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் என்கிற வார்த்தையை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான இடங்களில் சொல்லுவான். அல்லாஹ் என்கிற திக்ர் இருக்கிறதே எல்லா சமயங்களிலும் நம்முடைய கல்விலே நம்முடைய நாவிலே இருக்க வேண்டிய ஒரு வார்த்தை. யாரும் ஃபிரௌன் கூட தன்னை ரப் என்று சொன்னான், ஆனால் ரப்புக்கும் ஒரு ஆளான்னு சொன்னான். நான் உங்களுடைய உயர்ந்த மேலோங்கிய ரப்பு என்று சொன்னான், தன்னை அல்லாஹ் என்று சொல்லவில்லை. அல்லாஹ் என்கிற வார்த்தையை தனக்கு பயன்படுத்தவில்லை. ரப்பு என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிற ஃபிரௌன் கூட அல்லாஹ் என்கிற வார்த்தையை உபயோகிக்கவில்லை. அல்லாஹ் என்கிற வார்த்தை வாஜிபுல் உஜூதாக இருக்கக்கூடிய அந்த ஒரே ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுக்கு மட்டுமே பொருந்தும். அல்லாஹ் என்கிற வார்த்தையினுடைய மகத்துவம், அதனுடைய சிறப்பு மிஸ்ருல் ஹாஃபி ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி வருகிறது. அவர்கள் உயர்ந்த நிலையை அடைந்தார்கள். ஆரம்பத்திலே அப்படியான ஒரு நிலையில் அவர்கள் இல்லை. உலகத்திலே யாரெல்லாம் இறை நேசர்களாக ஆனார்களோ அவர்களில் பலரும் அவர்களுடைய ஆரம்ப வாழ்க்கை பல சமயங்களில் மிக மோசமானதாக இருந்திருக்கலாம். அல்லாஹ் அவர்களுக்கு தௌஃபீக் செய்கிறான் தௌபாவுக்காக. மிஸ்ருல் ஹாஃபியுடைய நிலையும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் ஒரு நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக மாறினார்கள்.
ஒருவர் வந்து கேட்டார், உங்களுடைய நிலைமை இப்படியே மாறியது, உங்களை பார்த்தா அன்னக்கு நபியின் மக்கள் எல்லாம் எப்படி பேசுறாங்கன்னா உங்களை பார்த்து ஒரு நபியின் மாதிரி பேசுறாங்க, நபின்னு சொல்லல, நபியை போன்று உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுக்கிறார்கள், மதிப்பு கொடுக்கிறார்கள், அப்படிப்பட்ட உயர்தரமான ஒரு நிலை உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்கிறார்கள். அப்பொழுது பிஷ்ருல் ஹாஃபி அவர்கள் சொல்வார்கள், நான் ஒரு தடவை வீதியில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது கீழே ஒரு பேப்பரை பார்த்தேன். அந்த பேப்பரை எடுத்து பார்க்கும் பொழுது அதில் இருந்தது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற ஒரு அல்லாஹ் என்கிற பெயர் அதில் இருக்கிறது, அல்லாஹின் பெயரால் என்கிற ஒரு வார்த்தை அதில் இருக்கிறது. உடனே அதை நான் எடுத்து பாக்கெட்டில் வைத்துக் கொண்டேன். பாக்கெட்டில் வைத்துவிட்டு நான் சென்று அந்த பேப்பரை கண்ணியப்படுத்துவதற்காக, என்னிடத்தில் இருந்தது இரண்டே இரண்டு திருகம் தான் இருந்தது, அதை தவிர வேறொன்றுமே என்னிடத்தில் இல்லை. அந்த இரண்டு திருகத்தை கொண்டு போய் கடையிலே உயர்தரமான அத்தர் வாங்கினேன். அத்தர் வாங்கி அந்த பேப்பரிலே அல்லாஹுடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த பேப்பரிலே தடவி அதை நறுமணமாக ஆக்கி பத்திரமாக வைத்துக் கொண்டேன். அல்லாஹுடைய பெயருக்கு நான் கொடுத்த மரியாதை, கண்ணியம். என்னுடைய கனவிலே எனக்கு சொல்லப்பட்டது, பிஷ்ரை பார்த்து, பிஷ்ரே, நீங்கள் ரஃபாத்த இஸ்மனா, நீங்கள் நம்முடைய இஸ்மை, நம்முடைய பெயரை உயர்த்தியாக்கி விட்டீர்கள். நம்முடைய பெயரை நீங்கள் பூமியிலிருந்து தூக்கி அதை சையப்தகு நறுமணமாக ஆக்கிவிட்டீர்கள். அதே போன்று உங்களை துனியாவிலும் ஆகிரும் நறுமணமாக சிறந்தவராக ஆக்குவேன் என்று எனக்கு கனவிலே சொல்லப்பட்டது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் நான் இந்த நிலைக்கு அல்லாஹு தஆலா எனக்கு தௌஃபீக் கொடுத்தான் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், பிஸ்மில்லா அந்த அல்லாஹுடைய பெயருக்கு கொடுக்கிற மரியாதை. ஒரு நேரம் இப்படி இருந்தது, கீழே அரபியில ஏதாவது பேப்பர்ல அரபியில எழுதியிருந்தா கூட முஸ்லீம்களை எடுத்து பத்திரப்படுத்துவாங்க. இல்லை அவங்களுக்கு அது குர்ஆனுடைய வார்த்தையா அல்லது ஹதீஸா அல்லது திக்ரா அப்படின்னு தெரியாது. ஆனா அரபியில எழுதி இருக்குதே அப்படிங்கிறதுக்காகவே எடுத்து பத்திரப்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்க்க முடியவில்லை. குர்ஆனுக்கு மேலே எதையும் வைக்கக்கூடாது. குர்ஆனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய கண்ணியம், குர்ஆனுக்கு மேலே ஹதீஸுடைய கிதாபை கூட வைக்கக்கூடாது. குர்ஆன் தான் மேலே இருக்க வேண்டும், ஹதீஸுடைய கிதாப் குர்ஆனுக்கு கீழாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம், அதற்கு முதலிடம். அப்படி மரியாதை கொடுக்கக்கூடிய அல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹு தஆலா, அல்லாஹ் மகா உயர்ந்தவன் என்கிற ஒரு ஒழுக்கமுள்ள வார்த்தைகளை சேர்த்து சொல்ல வேண்டும். அல்லாஹுடைய சேர்த்து சொல்லப்படக்கூடிய அதப் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வ அம்ம நவாலுஹு, அல்லாஹுடைய கண்ணியமும் மகத்துவம் மகா உயர்ந்தது என்று அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்கிற வார்த்தை அவ்வளவு உயர்வானது. அபான் இப்னு உஸ்மான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிப்பார்கள், யார் காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம் என்று ஓதுவார். மூன்று தடவை ஓதுகிறார். பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹ்வுடைய பெயரோடு பெயரோடு இந்த பூமியிலோ வானத்திலோ எதுவுமே தீங்களிக்காது. அல்லாஹ்வுடைய பெயர் எங்கு சேர்ந்து இருக்கிறதோ எந்த தீங்கையும் கொடுக்காது என்கிற அந்த கலிமாவை யார் ஓதுவாரோ அவர்களுக்கு லம் துசிபுஹு ஃபஜ்அத்து பலா, திடீரென ஏற்படக்கூடிய முசீபத்துகள் ஏற்படாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திடீரென ஏற்படக்கூடிய முசீபத்துகள் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் காலையிலும் மாலையிலும் ஓதுங்கள். பிஸ்மில்லாஹில் லதீ லா யதுர்ரு மாஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதற்கு பின்னர் வந்த அபான் இப்னு உஸ்மான் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள். அவர்களுடைய கை செயலிழந்து போயிருந்தது. அப்பொழுது கேட்டார்கள், நீங்கள் தான் ஹதீஸை அறிவிக்கிறீங்க, உங்களுடைய கை ஏன் இப்படி இருக்கிறது என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்களாம், நான் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் ஓதக்கூடிய பழக்கம் எனக்கு உண்டு, ஆனாலும் கூட ஒரு நாள் யதார்த்தமாக நான் ஓத மறந்து விட்டேன், அந்த நாளிலே ஏற்பட்ட நிலைதான் என்று சொன்னார்களாம். அல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கலிமாவின் மீது, ஹதீஸின் மீது இவ்வளவு பெரிய நம்பிக்கை இருந்தது. அதன் மூலமாக எந்த ஆபத்தும் ஏற்படாது என்கிற நம்பிக்கை முதலாவது இருக்க வேண்டும். ஓதி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படி யோசிக்க கூடாது. ஓதி பார்க்கலாம் யோசித்து அல்லாவும் பார்க்கலாம்னு விட்டுருவான். நம்பிக்கை முழுமையாக இருக்கணும். நான் ஓதினால் எனக்கு எந்த ஆபத்து முசீபத்தும் ஏற்படாது. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு இக்கட்டான ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த சமயத்தில் விஷத்தை தின்றார்கள். பிஸ்மில்லாஹில் லதீ லா யதுர்ரு மாஸ்மிஹி இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ் தஆலா அவருக்கு பாதுகாப்பை கொடுத்தான். அவ்வளவு நம்பிக்கை இருந்தது அல்லாஹுடைய பெயரின் மீது. அப்படிப்பட்ட உன்னதமான பெயர் தான் அல்லாஹ் என்கிற வார்த்தை. ஹதீஸில் வருகிறது, ஒரு முக்கியமான காரியத்தை ஆரம்பிப்பதாக இருந்தால் பிஸ்மிஹி அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கவில்லை என்றால் பகுவாக்குத்தான், அது அல்ல பரக்கத்துகளை விட்டும் துண்டிக்கப்பட்டுவிடும் என்று. சாப்பிட ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். பள்ளிவாசலுக்குள்ளே வந்தாலும் கூட பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து அலா ரசூலில்லாஹ் அல்லாஹு மஃப்தஹ லி அப்வாப ரஹ்மதிக, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு எங்கு போனாலும் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு சாப்பிட ஆரம்பிக்கும் போது, வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது, பள்ளிவாசலுக்குள்ளே நுழையும் பொழுது, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா அந்த அல்லாஹ்வுடைய பெயர் சேர்ந்திருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா அதிலே பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இல்லை என்று சொன்னால் அது பரக்கத்தை விட்டும் துண்டிக்கப்பட்டதாக ஆகிவிடும். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல்லாஹு தாலாவுடைய இந்த உயர்ந்த நாமத்தை திக்ரை எல்லா நேரங்களிலும் நம்முடைய நாவிலே தவழச் செய்தருள்வானாக. வாஹிரு தாவா.